கன்னிராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையிலே பிறந்திருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க கன்னிராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட கஷ்டங்கிறது கன்னிராசிக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. கன்னிராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் கன்னிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பிட்றது கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு நீங்கள் மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டகசனி ஆரம்பிக்க போகுது. ஐயோ கண்டகசனியா அவ்வளோதான் கன்னிராசிக்காரங்க முடிஞ்சாங்க அப்படின்னு நிறைய பேர் பயத்தோடயே இருப்பீங்க. கண்டகசனியால் கன்னிராசிக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் கடந்த 2 வருஷமாக வந்து நிறைய கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இந்த ஆண்டு வந்திருப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்தீங்களோ இது எல்லாமே வரக்கூடிய 6 மாதங்களுக்கு மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. கன்னிராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை ஓப்பனாக சொல்லிடுவாங்க. கன்னிராசிக்காரங்க தன்னுடைய குடும்பம் நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அது ஆணோ பெண்ணோ இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி கொடுத்து வச்சது யாருமே கிடையாது. கன்னிராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. கன்னிராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு இப்போ வந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மார்ச் இறுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நல்ல நிகழ்வு எல்லாமே நடக்க போகுது. முதலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார்.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குருவுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகிறதுனால வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக அவர் ஏற்படுத்தி தருவார். நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை இல்லாமல் நிறைய பேர் வந்து அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக குரு பகவானுடைய பார்வை நேரடியாக உங்கள் மீது இருக்கிறதுனால கவர்மெண்ட் எக்ஸாம் கிட்டத்தட்ட 2-3 அட்டம்ப்ட்லாம் போட்டிருப்பீங்க. ஆனால் வேலையே கிடைச்சிருக்காது. ஐடி ஜாப்பு, பிரைவேட் ஜாப்பு எதை ட்ரை பண்ணியும் வேலையுமே கிடைச்சிருக்காது கடந்த ஆண்டுகளில். நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்கள் சுத்தமாகவே வாழ்க்கையில் இருக்காது. கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு 6 மாதம் இருந்துவிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா 12 ராசிக்குமே மிகவும் அற்புதமான நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஏன்னா எல்லாருமே சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்னா பயத்தோடு இருப்பாங்க. ஐயோ சனி பகவானா, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிச்சு, நம்ம வாழ்க்கை அப்படி கீழே போக போகுது அப்படின்னு நிறைய பேர் பயத்தோடு இருப்பீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்க நினைச்சிட்டார் அப்படின்னா அது யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. நீங்கள் செய்த தவறிற்கேற்ற கர்மாவிற்கேற்ற வினைகளை தான் ஃபஸ்ட்டு வந்து சனி பகவான் கொடுப்பார். அதற்கேற்ப உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு நிற்கிறீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர் தான் வந்து சனீஸ்வரன். கன்னிராசிக்காரங்க, நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன். ஏன்னா அந்த கம்பெனியில் ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டுறாங்க. எனக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்குது, எனக்கு எந்த ஒரு நல்லதுமே அந்த கம்பெனியில் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைவீங்க. எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை தானாகவே வந்து சேரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். கன்னி ராசினாவே அது வந்து காதல் ராசி அப்படின்னு தான் வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் திருமணமாகாத நிறைய கன்னிராசி ஆண்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. 32 வயது, 33 வயது, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வரன் நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக அமையும். ஏன்னா அடுத்து இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சமூகம் ஏதாவது நம்மளை தப்பாக சொல்லிடுமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கில்ட்டி ஃபீலிங்லேயே நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் ஒருத்தருடைய துணை இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்ண முடியாது. அது ஆணோ பெண்ணோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கன்னிராசி நேயர்களுக்கு விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே முழுதாக நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா பெண்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து பிசிஓடி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து நீர்க்கட்டி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப நாட்கள் ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு. விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் எல்லா பிரச்சனையுமே நிவர்த்தி ஆகி இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உண்டாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு காதலில் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த 2 வருடமாகவே வந்து நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா காதல் ராசினா அது வந்து கன்னிராசினே சொல்லி இது பண்ணிட்டாங்க. ஆனால் கன்னிராசிக்கும் காதலுக்கும் இப்போ வரக்கூடிய நாட்களில் செட்டே ஆகிறதில்ல. ஆனால் இப்போ இனி வரக்கூடிய நீ உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. இனி மார்ச் மாதத்துக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு காதலிப்பவர்களுக்கு மிகவும் சிறந்த நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீண்ட நாட்களாக வந்து காதலை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயமாக 100க்கு 100% 100% சக்ஸஸ் ஆகும். அப்படி காதலிப்பவர்கள் வந்து அடுத்து வீட்டில் சொல்லலாமா, வீட்டில் சொல்லி மேரேஜ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக வீட்டில் சொல்லும்போது அந்த காதல் திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கைகூடும். சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு இவ்வளோ மேலே வந்துட்டானே அப்படின்னு அவங்க எல்லாமே வந்து பொறாமைப்பட்டு பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக வரக்கூடிய நாட்கள் இருக்க போது. உங்கள் சொந்தக்காரங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கும் உங்களை பற்றி வெளியே போய் புரளியும் பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முழுவதுமாகவே மாற்றங்கள் வரப்போகுது. கடினமான காரியத்தையும் சுலபமாக வரக்கூடிய நாட்களை செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை தேடியும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து கன்னிராசி குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே நடக்க போகுது. கன்னிராசிக்காரங்க பயப்படுறது எந்த ஒரு விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டகசனி வருது, ஐயோ நம்ம வாழ்க்கை என்னாகுமோ அப்படின்னு நிறைய பேர் வந்து அச்சத்தோடயே இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து கண்டகசனி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து சிம்மராசியிலிருந்து சிம்மராசிக்கு இருந்த கண்டகசனி அஷ்டம சனியாக மாறுது. அங்கே இருக்கக்கூடிய கண்டகசனி இப்போ கன்னிராசிக்கு வருது. சிம்மராசிலையும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய எந்த ஒரு பாதிப்புமே வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டகசனி கொடுக்கல. கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த மாதிரி பெரிய இல்லை எந்த ஒரு ஆபத்துமே உங்களுக்கு வராது. வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் அற்புதம் எல்லாமே கன்னிராசிக்கு வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கன்னிராசி மாணவர்கள் வந்து நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. ஐயோ நல்ல மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் நல்ல காலேஜ் போக முடியும், வீட்டில் திட்டுவாங்க, அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வந்துட்டு இருக்கு. சம்பாதிக்கிறதுல ஒரு 5000லேருந்து 10,000 வரைக்கும் மாசமான கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு செலவு பண்ணிட்டு இருக்க சாமி தான் வந்து கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் சொல்கிறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மருத்துவத்தால் உங்களுக்கு அனைத்து நோய்களுமே விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் ஆகி நீ பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேருவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும்.